என் தங்கப்பிள்ளையே, உன்னுடைய மனதில் இருக்கின்ற அத்தனை குழப்பங்களும் நீங்கி நல்ல தெளிவு கிடைக்கக்கூடிய இந்த சனி கிழமையினுடைய வெற்றி விடியலில் உன் வராகியானவள் உனக்கான வெற்றி செய்தியோடு வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உன்னுடைய மனது மகிழக்கூடிய அதிர்ஷ்ட செய்தியினை கொண்டு இந்த வராகி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உன் தாயானவள் ஒரு பொழுதும் பொய்யுரைக்க மாட்டாள். நமக்கு நல்லதை மட்டுமே சொல்வாள், உண்மையை மட்டுமே நம்மிடத்தில் எடுத்துரைப்பாள் என்ற நம்பிக்கை இருக்கின்ற குழந்தைகள் மட்டுமே என்னுடைய வாக்கினை கேட்டுவிட்டால் போதும். நிச்சயமாக அந்த நொடி உன் வாழ்க்கையில் நான் ஏற்படுத்தக்கூடிய அத்தனை மாற்றங்களும் உன்னை நிச்சயமாக நல்ல நிலைக்கு கொண்டு வந்துவிடும். சுற்றி இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் பதில் உனக்கு கிடைக்காமல் இருப்பதனாலோ என்னவோ ஒவ்வொரு விடியலையுமே என் பிள்ளை நீ எப்பொழுதும் ஒரு குழப்பத்தோடு தான் எதிர்கொண்டு வருகின்றாய். உன்னுடைய குழப்பங்களை நீக்க வேண்டும். இந்த தேவையில்லாத குழப்பங்களினால் நீ அதிகபட்சமான உன்னுடைய சந்தோஷத்தினை தொலைத்துவிட்டு எப்பொழுதும் மனமுழுக்க இறுக்கமாகவே இருந்து கொண்டிருக்கின்றாய். எதனால் நமக்கு இவர்கள் இப்படி செய்தார்கள், எதனால் நம்மோடு இருந்து கொண்டே நமக்கு இத்தனை பெரிய கஷ்டங்களை கொடுத்தார்கள் என்று மற்றவர்களை பற்றி எண்ணிக்கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, நீ இப்படியே எண்ணிக்கொண்டு இருக்க வேண்டும். இப்படியே அவர்களை பற்றி சிந்தித்து சிந்தித்து அவர்கள் செய்த துரோகத்தை நினைத்து நினைத்து மனம் வேதனைப்பட வேண்டும் என்று எண்ணித்தானே அவர்கள் இதையெல்லாம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது நீயும் அவர்கள் செய்கின்ற விஷயங்கள், அவர்கள் நினைக்கின்ற விஷயங்களை உண்மை என்றாக்கும்படி எப்பொழுதும் மனது வேதனையோடு இருந்து கொண்டிருந்தால் அவர்கள் வெற்றி பெற்றதாக ஆகிவிடாதா? என் பிள்ளையே, எந்த ஒரு சூழ்நிலையிலும் அதை கடந்து வருவதற்கு பழக வேண்டுமே தவிர ஒரு நாளும் அதில் நீ அங்கே வெதும்பி நின்று விட்டாய் என்றால் அதை கொடுத்தவர்கள் மிகுந்த மன சந்தோஷத்திற்கு ஆளாகி விடுவார்கள். அவர்கள் நினைத்ததை சாதித்து விட்ட வெற்றி அவர்களுக்கு வந்துவிடும். என் பிள்ளையே, இது போன்ற ஒரு சூழ்நிலையை நீ அவர்களுக்கு உருவாக்கி கொடுக்க ஒரு பொழுதும் நினைக்காதே. கெடுதல் செய்தவர்களுக்கும் நன்மையை செய்ய வேண்டும் என்பது உன்னுடைய குறிக்கோளாக இருந்தாலும் இத்தனை பெரிய துரோகங்களை மற்றவர்களினுடைய உணர்வுகளுக்கு ஒரு சிறு துளி அளவு கூட மதிப்பு கொடுக்காமல் செய்கின்ற மனிதர்களுக்கு எப்பொழுதுமே நீ மன்னிப்பினை வழங்கவோ அல்லது மீண்டும் ஒரு வாய்ப்பு வழங்கவோ கூடாது. அது நீயாகவே உனக்கு வாழ்க்கையில் மேலும் பிரச்சனைகளை ஏற்படுத்துவதற்கான அறிகுறி என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும்.
என் பிள்ளையே, எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த மாற்றம் சட்டென்று நிகழ்ந்துவிடும். அதற்காக நீ எப்பொழுதும் வேதனையில் இருந்து கொண்டிருக்காதே. நடக்கவில்லையே, கிடைக்கவில்லையே என்று வேதனைப்படுவதை விட நாம் சரியான பாதையில் தான் சென்று கொண்டிருக்கின்றோம், சரியான விஷயத்தை தான் எதிர்நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம். அதனால் நாம் நினைத்தது நிச்சயமாக நம் வாழ்க்கையில் நடக்கும் என்கின்ற நம்பிக்கையோடு நீ அந்த பாதையில் பயணித்து கொண்டே இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக நீ எதிர்பார்த்த வெற்றி உனக்கு உன் கைகளில் வந்து சேரும். யாரும் இதில் உன் வாழ்க்கையை கெடுக்க நினைக்க முடியாது. யார் நினைத்தாலும் என்ன செய்தாலும் அந்த நொடி என் பிள்ளையின் மனதில் ஏற்படுகின்ற மாற்றங்களினால் இவர்கள் உன் அருகில் கூட வந்து நின்றுவிட முடியாது. அந்த அளவிற்கு பல மாற்றங்களையும் திருப்பங்களையும் இந்த வராகி உன் வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொடுத்திருப்பேன். இப்பொழுது இருக்கின்ற இந்த ஒரு சூழ்நிலையை மட்டும் மனதில் வைத்துக்கொண்டு தேவையில்லாத எண்ணங்களை உன் மனதிற்குள் வளர்த்து கொள்ளாமல் இனி நடக்கப் போகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த நிகழ்வினை நடத்தி கொடுப்பதற்காக மட்டும்தான் வருகின்றது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளைக்கு எத்தனையோ சூழ்நிலைகள் கஷ்டங்களை கொடுத்து விட்டது. எத்தனையோ சூழ்நிலைகள் கண்ணீருக்கு காரணமாகிவிட்டது. எத்தனையோ மனிதர்கள் வேண்டும் என்றே சோதனைகளை கொடுத்து உன் கண்ணீரை பார்த்து விட்டார்கள். இப்படி இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் இனிமேலாவது நல்லது நடக்குமா என்று ஏங்கி நிற்கின்ற உனக்கு இனிமேல் நல்லது மட்டுமே நடக்கும் என்பதனை ஆணித்தரமாக உன் வராகி இந்த நேரத்தில் நான் உனக்கு சொல்லிவிடுகின்றேன். என் பிள்ளையே, அதிகாலை நேரம் இந்த வாழ்க்கை தொடங்க வேண்டிய இந்த பொழுது நீ மனதிற்குள் தெளிவான எண்ணங்களோடு தொடங்க வேண்டும். குழப்பங்கள் உனக்குள் இருக்கும் வரை, வாழ்க்கையை பற்றிய தெளிவு உனக்குள் இல்லாத வரை எப்பொழுதுமே இந்த வாழ்க்கை உனக்கு பயத்தை தான் காண்பித்து கொடுக்கும். எப்பொழுது இந்த வாழ்க்கையை பற்றிய ஒரு தெளிவு உனக்குள் கிடக்கின்றதோ, எப்பொழுது அது உன் மனதிற்குள் எழுகின்றதோ, அடுத்த நொடி என் பிள்ளை இந்த வாழ்க்கையை முழுமையாக கற்றுக்கொள்வதோடு மட்டுமல்லாமல் அத்தனை வெற்றியையும் ஒரு சேர பெற்று விடுவாய். உடனிருப்பவன் எல்லாம் எப்படி இவர்கள் முன்னேறினார்கள் என்று அண்ணாந்து பார்க்கின்ற அளவிற்கு நீ நிச்சயமாக ஒரு உயரத்தை எட்டி விடுவாய். என் பிள்ளையே, பல தோல்விகளை கண்டவன்தான் இன்று வாழ்க்கையில் நல்ல நிலையில் இருக்கின்றான் என்பதனை முதலில் புரிந்து கொள். அவனிடத்தில் இருக்கின்ற வெற்றி ஒன்றுதான் நிரந்தரமான வெற்றி என்பதனையும் புரிந்து கொள். நான் எந்த கஷ்டமும் படமாட்டேன், நான் இப்படியே தான் இருந்து கொண்டிருப்பேன், ஆனால் நடப்பது எனக்கு நல்லதாக நடக்க வேண்டும் என்று சொல்கின்றவர்களுக்கு எந்த ஒரு விஷயம் கிடைத்தாலும் அது ஒருபொழுதும் அவர்களிடத்தில் நிலைத்து நிற்காது. அவர்கள் எண்ணிய விஷயங்கள் எல்லாமும் ஈடேறுகின்ற சூழ்நிலை வந்து அவர்கள் கையை விட்டு நழுவி செல்லுமே தவிர ஒரு பொழுதும் அவர்களோடு தொடர்ந்து வராது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, உன்னுடைய உழைப்பு உன் வாழ்க்கையை நிச்சயமாக நல்ல நிலைக்கு கொண்டு வரும். அதனால் எதற்காகவும் வருந்தாமல் வருகின்ற சூழ்நிலையை நீ திறமையாக எதிர்கொள்ள முயற்சிகளை செய்து கொண்டே இரு. எப்பொழுதும் வெற்றி என்ற ஒன்று உனக்கு மட்டுமே நிரந்தரமானதாக இருக்கும் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையே, நான் உன் வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை நடத்துகிறேன் என்றால் அதற்கு பின்னால் ஆயிரம் காரணங்கள் இருக்கும். கஷ்டமாக இருந்தால் நிச்சயமாக ஆயிரத்திற்கும் மேற்பட்ட காரணங்கள் அதில் பின்னால் இருக்கும் என்பதனை புரிந்து கொள். காரணமில்லாமல் என் பிள்ளையை நான் வேதனைப்படுத்துவேனா? காரணமில்லாமல் என் பிள்ளையின் கண்களில் கண்ணீரை நான் வரவழைப்பேனா? அத்தனைக்கும் பின்னாலும் ஒரு பெருமகிழ்ச்சி உனக்காக காத்து கொண்டிருக்கின்றது. இத்தனைக்கு பின்னாலும் நீ எதிர்பார்த்த வாழ்க்கை உனக்காக காத்து கொண்டிருக்கிறது என்றால் நிச்சயமாக என் பிள்ளை அதை நீ தாங்கிக் கொள்வதுதான் உனக்கு நல்லது. அதிலிருந்து நீ கடந்து செல்லவோ அல்லது அதை நீ தாங்கிக் கொள்ள விருப்பமில்லாமல் ஒதுங்கி செல்லவோ முயற்சி செய்தால் இதைவிட பெரிய சிக்கல் உனக்கு வந்துவிடும். இதைவிட பெரிய கஷ்டத்தில் மாட்டிக்கொண்டு என் பிள்ளை விழி பிதுங்கி நின்று விடுவாய். அதனால் இன்றிருக்கின்ற சூழ்நிலையில் என்னவெல்லாம் உன் பின்னால் வருகின்றதோ அதையெல்லாம் சரியாக எதிர்கொண்டு நீ உன் வெற்றியை நோக்கிய பயணத்தில் மட்டும் கவனமாக இருந்து கொண்டிரு. உன் வெற்றியை உனக்கு பரிசாக கொடுக்க வேண்டிய கடமை ஒரு தாயாக உன் வராகி எனக்கு இருக்கின்றது. நானும் தினம் தினம் உன்னை தேடி வந்து நல்ல வாக்கினை தந்து கொண்டு உன்னுடைய மனதினை மாற்ற முயற்சிகளை செய்கின்றேன். ஆனால் என் பிள்ளை நீயும் சொன்னதையே தான் சொல்லிக் கொண்டிருப்பேன் என்று சொன்னால் நீ அந்த இடத்தில்தான் நின்று கொண்டிருப்பாய். எதுவும் கிடைக்கவில்லை என்று சொல்வதை விட ஏதோ சில மாற்றங்கள் நடக்கிறதே என்று எண்ணி நீ சந்தோஷம் அடைய வேண்டும் அல்லவா? அந்த சந்தோஷம் தானே இந்த வாழ்க்கையில் உனக்கான உச்சத்தை ஏற்படுத்தி கொடுக்கப் போகின்றது. நீ எதிர்பார்த்த நல்ல மாற்றங்களை உன் வாழ்க்கையில் தரப்போகின்றது. அதனால் இனிமேலும் நீ வருந்த வேண்டியோ, இனிமேலும் நீ வேதனைகளை அனுபவிக்க வேண்டியோ உனக்கு ஒரு நாளும் அவசியம் இல்லை என்பதனை புரிந்து கொள். இந்த தாயானவளினுடைய வார்த்தைகள் உன்னுடைய ஒட்டுமொத்த மனநிலையையும் நிச்சயமாக மாற்றும். அப்படியானால் யார் ஒருவரின் வார்த்தை உன் மனதை மாற்றுகின்றதோ அவர் எப்பொழுதும் காலம் முழுவதும் உன்னோடு தொடர்ந்து வருகின்ற உறவு என்பதனை நீ அறிந்திருக்கின்ற உண்மை அல்லவா? நான் உன்னோடு கடைசி வரை தொடர்ந்து வரப்போகின்றேன். அப்படியானால் உன் மனது எப்பொழுதும் தேவையில்லாத குப்பைகளை தூக்கி சுமக்காமல் நல்ல விஷயங்களை மட்டும் நினைத்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதனை முதலில் நீ சிந்தித்துவிடு.
அம்மா குடியிருக்கின்ற இடம் அல்லவா? உன்னுடைய இதயத்தில் இந்த வராகி குடியிருக்கின்ற நேரத்தில் தேவையில்லாதவர்களை பற்றிய எண்ணங்களும் தேவையில்லாத சிந்தனைகளும் உனக்குள் இல்லாமல் நீ பார்த்துக்கொள். நிச்சயமாக இந்த வாழ்க்கை நீ நினைத்ததை விடவும் சிறப்பானதை உனக்கு நிச்சயமாக கொடுக்கும். நீ ஆசைப்பட்ட ஒவ்வொன்றும் உன் கைகளில் வந்து சேரும். எதற்கும் குழம்பாமல் உனக்கு நடப்பது ஒவ்வொன்றும் உனக்கானதுதான் என்பதனை புரிந்து கொண்டு வெற்றி விடியலில் வெற்றி பயணத்தை நல்லபடியாக தொடங்கு. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.